வணக்கம் marangkotthi நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு ரீசேலுக்கு வந்திருக்க இடத்த பற்றி பார்க்க போகலாம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த லொக்கேஷன் செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற ஹைவே S H fifty எயிட்டில் இருக்குது. Thimmavaram அப்படிங்கிற ஒரு இடத்துல ஸ்ரீ கோஆப்ரேட்டிவ் நகர் அப்படிங்கிற ஒரு நகரில் ரீசேலுக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிற ஃப்ளாட் விற்பனைக்கு வந்திருக்குது. சராசரியாக இந்த இடத்தோட விற்பனை பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்கு முன்பு ஒரு சதுர அடி பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ளார தான் இருந்தது. இப்போது இந்த ரூட்டில் ஃபோர் வே கொண்டு வந்திருக்காங்க. இதனால் ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா உங்களுக்கு ஃபெசிலிட்டி அதிகப்படுத்தியிருக்காங்க. இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு நீங்கள் செங்கல்பட்டு ஜங்ஷனை வந்து ஓன் வெஹிக்கிளில் ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்களை வந்து ரீச் பண்ணலாம். இங்கேருந்து உங்களுக்கு பக்கத்தில் ஸ்கூல், காலேஜஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நிமிட இடைவெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. விலையை பற்றி இன்னும் நல்லா விசாரிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் நேரடியாக வந்து விசாரித்து பாருங்கள், இந்த இடத்துல என்ன ரேட்டில் ஒரு சதுர அடி வெளியில் விற்பனை ஆகுது அப்படின்னு. சராசரியாக பார்த்திங்கன்னா ஒரு சதுர அடி ரெண்டாயிரத்தி இரநூறுக்கும் மேலே தான் இப்போதைக்கு இந்த இடத்துல மறு விற்பனைக்கோ அல்லது வந்து புது விற்பனைக்கோ வந்து சேல் ஆகிட்டுருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப வந்து ஒரு குறைவான பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஃப்ளாட்டு. இந்த காம்பவுண்டை ஒட்டி அமைஞ்சிருக்கிற இந்த லொக்கேஷன் தான் மறு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம். ஸோ அந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா வேலி போட்டிருக்காங்க. இதை பற்றின விவரங்கள் நீங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்ம சேனல் சார்பாக அப்ரோச் பண்ணிங்கன்னா சில ரூபாய்கள் உங்களுக்கு விலை குறைப்பு கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. வீடியோ பிடிச்சிருக்கவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்காக நன்றி. பாலாஜி.